முழுக்க முழுக்க பாஜகவின் தொங்கு சதையாகத்தான் அதிமுக இருந்து கொண்டிருக்கிறது.
ஓ.
அவர்களுக்குன்னு தனியா ஒரு சிந்தனை இருப்பதாக எனக்கு தெரியல. ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய பாஜக என்பது ஒட்டுமொத்தமாக ஒரு நீட்டுங்கிற தேர்வை, சதியான தேர்வை கொண்டு வருது.
ம். ம்.
இந்த தேர்வினால இருபதுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் செத்து போனாங்க. சமீபத்துல கூட ஒரு பொண்ணு, பாஜக மட்டுமல்ல காங்கிரசும் கடந்த காலங்களில் ஒரு ஒடுக்குமுறையைத்தான் செய்தது. ஆனா பாஜக அளவிற்கு கொடூரமான ஒடுக்குமுறையை யாரும் செய்யல.
ம்.
இப்போ அநீதி இழைத்த பாஜக, அதோடு கூட்டணியில் இருக்கக்கூடிய அல்லது கூட்டணி வைக்க போகிற, விசிபிளா இனிமேல் வைக்க போகிற அதிமுக,
ம். ஓ. ம்.
திமுகவை பார்த்து நீங்க தான் சொன்னீங்களே ரகசியம், உங்களுக்கு ரகசியம் தெரிகிறதுங்கிறது விஷயம் இல்லை, எங்களுக்கு நம்பிக்கை இருந்தது. நான் மறுபடியும் மறுபடியும் சொல்றேன், இந்த நயவஞ்சகர்கள் இருக்காங்க இல்லையா, இத்தனை உயிர்கள் போகும்போதும்.
ETamil News பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் நிகழ்ச்சியில நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் பத்திரிகையாளர் மற்றும் அரசியல் விமர்சகர் மரியாதைக்குரிய சுமன் கவி சார் தான் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க சார்?
சிறப்பாக இருக்கு.
சிறப்பு. இன்னைக்கு வந்து neet விலக்குக்கான அந்த அனைத்து கட்சி கூட்டம் வந்து சட்டப்பேரவையினுடைய அனைத்து கட்சி கூட்டம் வந்து முதலமைச்சர் அறிவிச்சிருந்தபடி நடக்க இருக்கு. இதுல வந்து அதிமுகவும் பிஜேபியும் ஒரே ஸ்டாண்ட் எடுத்திருக்காங்க, புறக்கணிக்க போறோம் அப்படின்னு சொல்லி பல அடுக்கடுக்கான வந்து குற்றச்சாட்டுகளை வந்து திமுக அரசின் மீது வச்சிருக்காங்க.
ம் ம்
ஸோ ஃபர்ஸ்ட் இந்த அனைத்து கட்சி கூட்டத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க?
திமுக அரசு பல்வேறு விதமான சவால்களை பாஜகவால் சந்தித்து கொண்டிருக்கிறது. அது மிகப்பெரிய நெருக்கடி. அது திமுக அரசு சந்திக்கிறது அப்படிங்கிறது அது அரசினுடைய தனிப்பட்ட பிரச்சனை கிடையாது.
ம்.
அது முழுக்க முழுக்க மக்கள் பிரச்சனை. அந்த பிரச்சனையை ஜனநாயக ரீதியாக இருக்கக்கூடிய கான்ஸ்டிடியூஷனல் அடிப்படையில் எப்படி அதை சரிப்படுத்த வேண்டும், அதற்கு என்ன முன்னெடுப்பு செய்ய வேண்டும். இப்போ நீங்கள் உங்களுக்கு ஒரு டிமாண்ட் இருக்குன்னா அதை நீங்கள் எப்படி அதை வந்து ப்ரெசென்ட் பண்ணணுங்கிற அந்த முறை இருக்குது ஜனநாயகத்தில், அதுதான் முக்கியமானது. அந்த வழிமுறையை பின்பற்றி நாங்கள் வெற்றி பெறுவோம் அப்படின்னு இந்த கான்ஸ்டியூஷன் மேலே இருக்கிற நம்பிக்கையில்தான் நீங்கள் நீட்டை வந்து நாங்கள் ரத்து செய்வோம் அப்படின்னு சொன்னாங்க.
ம்.
நீங்கள் நல்லா கவனிக்கணும். நேற்று ஒரு தீர்ப்பு வந்திருக்குது.
ம்.
பத்து மசோதாக்களை வந்து பாஸ் பண்ணி விட்டுருக்காங்க. அது போக ஆளுநருக்கு முடிவெடுக்கக்கூடிய தனி அதிகாரம்லாம் கிடையாது. ஒரு மசோதா லெஜிஸ்லேச்சர்ல இருந்து, அதாவது மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு சட்டமன்றத்திலிருந்து அனுப்பப்படுகிறது என்றால் அதை நீங்கள் பார்த்துட்டு நீங்கள் உங்களுடைய டவுட் இருந்துச்சுன்னா நீங்கள் கேட்கலாமே தவிர, இல்லைன்னா நீங்கள் ஒப்புதல் தான் கொடுக்கணும். உங்களுக்கு வேற ஏதும் பிரச்சனைகள்லாம் இங்கே, ஒருவேளை உங்களுக்கு வேற எதுவும் சஜஷன் வேணும்னா நீங்கள் அங்கே இது குடியரசுத் தலைவருக்கு அனுப்பி வைக்கணும்.
ம். குடியரசுத் தலைவர். ம்.
இவ்வளவுதான் உங்களுக்கு இருக்கக்கூடிய லிமிட்டேஷனே தவிர நீங்களா அதை நிறுத்தி வைக்கிறதுக்கு அதிகாரம் கிடையாதுன்னு அழுத்தி ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை சொல்லியிருக்குது இந்த நீதி நீதிமன்றம்.
ம்ஹ்ம். ம். ம். ம்.
நீங்க இதை பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா ஒரு மிகப்பெரிய வெற்றி. அப்போ ஒரு வழிமுறை இருக்குது, இப்படித்தான் நீங்கள் போயாகணும், இதுதான் வாசல், இதுதான் அப்படின்னு இருக்கும்போது அந்த முறையில் நாங்கள் வெற்றி பெறுவோம் அப்படிங்கிற நம்பிக்கை இந்த கான்ஸ்டியூஷன் மேல திமுகவுக்கு இருந்துச்சு.
ம். ம். ம்.
ஆனால் அந்த கான்ஸ்டியூஷனை அதை எதர் எந்த அடிப்படையிலும் மதிக்காத ஒரு அரசு ஒன்றியத்தில் ஆண்டுகிட்டு இருக்குது. நான் இங்கே நீங்கள் அந்த கான்ஸ்டியூஷன்லாம் நாங்கள் அன்கான்ஸ்டியூஷனல்ங்கிற வார்த்தையை தமிழ்நாட்டை குறித்து ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய தர்மேந்திர பிரதான் போன்ற மந்திரிகள் பயன்படுத்துறாங்க.
ம். ம்.
ஆனால் உண்மையிலேயே அன்கான்ஸ்டியூஷனலா யார் நடக்கிறான்னு பார்த்தீங்கன்னா அது பாஜக தான் நடந்து கொள்கிறது.
ஓ!
ஸோ அதற்கு எதிராக தொடர்ந்து போராட்டம். இந்த போராட்டம்ங்கிறது நாம வந்து ஏதோ பதாகைகளை தூக்கிக்கிட்டு ரோட்ல நின்று களத்துல நின்று செய்வது மட்டுமல்ல. தண்ணி பிரச்சனைனா பெண்கள் வந்து ரோட்ல நிற்பாங்க, அரசு ஊழியர் நிற்பாங்க, இது மட்டுமல்ல. போராட்டம் என்பது சட்ட ரீதியாகவும் இருக்கும். அப்ப சட்ட போராட்டத்தை, அறவழியான போராட்டத்தை, நியாயமான போராட்டத்தை இன்னைக்கு திமுக அரசு எடுத்துக்கொண்டிருக்கிறது. அதன் தொடர்ச்சி தான். நீங்க பாத்தீங்கன்னா கையெழுத்து இயக்கம் நடத்தினாங்க, கேஸ் போட்டாங்க, அந்த கேஸ் வந்து உச்சநீதிமன்றத்தில் இருக்குது.
ம். ம்.
அதுபோக மசோதா தயாரித்து அனுப்பினார்கள், அதை ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க.
ம்.
இப்படி பல்வேறு தொடுக்கப்பட்ட ஒவ்வொரு கணைகளுக்கும் எதிர்கணைகளை தொடுத்து இந்த நீட்டுங்கிற விவகாரத்தில் தமிழ்நாட்டை வஞ்சித்து கொண்டிருக்கிறது பாஜக, ஒன்றிய பாஜக அரசு.
ம். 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 ம்.
அந்த விவகாரத்தை கூடுதலாக மக்கள் மத்தியில் கொண்டு போவதும், தன்னாலான அதிகாரத்தை எப்படி செயல்படுத்த முடியும்னு சொல்லி இன்னும் கூடுதலா என்ன செய்யலாம்னு சொல்லி ஒரு ஆலோசனை கேட்பதற்காக அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டுவது.
ம். ம். ம்.
இதுல ரெண்டு பர்பஸ். ஒன்று வந்து அனைத்து கட்சியினுடைய அபிப்பிராயங்களை கேட்டு அதன்படி நடப்பது, அது ஒரு ஜனநாயக நடவடிக்கை.
ம்.
அது போக இவ்வளவு பெரிய எதிர்ப்பு எங்களிடம் இருக்கிறது அப்படிங்கிறத கூடுதலா ரெப்ர ஒரு அழுத்தம் தெரிவிப்பது.
ம். ம். ம்.
இது ரெண்டும் தான் இந்த.
இப்ப இந்த neet விவகாரத்துல பிஜேபியை தவிர்த்து எல்லா கட்சிகளும், பிராந்திய கட்சிகளும் வந்து ஒரு சேர, ஈவன் காங்கிரஸ், கம்யூனிஸ்ட் கட்சிகள் கூட இதுல வந்து ஒரு ஒரு சேர நம்மளோட தமிழ் தமிழர்களுடைய உணர்வை தான் பிரதிபலிக்கிறாங்க. ஆனா இந்த கூட்டத்துல வந்து அதிமுகவும் புறக்கணிக்குது, பிஜேபி புறக்கணிக்குதுன்னா அதுல வந்து அவைய கருத்து இல்ல.
அதுதான் அண்ணா திமுகவும் பாஜகவும் கூட்டணியில் தான் இருக்கிறார்கள்.
ம். ம்.
நல்லா புரிஞ்சுக்கணும். நாம அதை எந்த அவர்கள் வந்து கூட்டணியிலிருந்து பிரிஞ்சுட்டாங்க, இப்ப மறுபடியும் சேர போறாங்க, கூட்டணி அமைக்க போகிறார்கள்.
ம்ஹ்ம். ஓ!
இதெல்லாம் வந்து அரசியல் விமர்சகர்கள் ப்ரிடிக்ஷன் அப்படி இப்படி நடக்கும் அப்படி நடக்கும்னு சொல்லி ஒரு சொல்றது சொல்லிக்கிட்டே இருக்கலாம்.
ம்.
ஆனால் அவர்கள் ஒரு கூட்டணியில் இருக்கிறார். என்ன வகையான கூட்டணி அப்படின்னா அறிவிக்கப்படாத கூட்டணி. நீங்க அதைத்தான் வந்து தொடர்ந்து வந்து இவர்கள் பிரிந்த போது நீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலை முன்னிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு கடைசியில இவங்க பிரிகிறாங்க.
ம். ம்ஹ்ம்.
பிரிஞ்சதுல இருந்தே அவர்கள் வந்து சிறுபான்மையினருக்கு நெருக்கமானவர்கள்னு காட்டி கொண்டார் எடப்பாடி பழனிசாமி.
ம், ம், ம்.
இல்ல இல்ல, இது ஒரு கள்ள கூட்டணி, பாஜகவின் செயல் திட்டத்தை மறைமுகமாக செய்வதற்கு, மாற்றி செய்வதற்காக பிரிந்து நிற்பது போல் ஏமாற்றுகிறார்கள் அப்படின்னு அவர் ஒரு பிரச்சாரத்தை வைத்தார்.
ம். ம், ம்.
அது ஈடுபட்டது. அதனாலதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நாற்பதுக்கு நாற்பது சீட்டை வந்து திமுக கூட்டணிக்கு கொடுத்தது.
ம், ம், ம்.
சோ மக்கள் மட்டும், சிறுபான்மை மக்கள் மட்டுமல்ல, மக்களுக்குமே இது நன்றாக தெரியும்.
ம்ஹ்ம்.
அப்போ இனிமேல் இவர்கள் அமைக்க கூட்டணி அமைக்கிறாங்க அப்படின்னு கிடையாது. கொள்கை ரீதியாகவும் கோட்பாட்டு ரீதியாகவும் செயல்பாட்டு ரீதியாகவும் முழுக்க முழுக்க பாஜகவின் தொங்கு சதையாகத்தான் அதிமுக இருந்து கொண்டிருக்கிறது.
ஓ!
அவர்களுக்குன்னு தனியா ஒரு சிந்தனை இருப்பதாக எனக்கு தெரியல.
ம்ஹ்ம்.
அவர்களுக்குன்னு ஒரு டிசிஷன்.
ஆனா இல்ல இந்த விவகாரத்துல சில கேள்விகள்லாம் முன்வைக்கிறாங்க அதிமுக சார்புல. அ இப்போ என்னை வந்து சம்மந்தமே இல்லாம ஒரு கடந்த ஆறாம் தேதி ஒரு பொது நிகழ்ச்சி, அரசு நிகழ்ச்சியில வந்து என்னை விமர்சனம் பண்றாரு அ முதலமைச்சர். பொம்மை முதலமைச்சர்ன்ற கடுமையான வார்த்தையோட அவர் வந்து அந்த அறிக்கையில வந்து இடம்பெற்றிருக்கு பார்க்கிறோம். என்ன சொல்றாரு அப்படின்னா, இப்ப பிஜேபியோட நீங்க கூட்டணி வைக்க போறீங்க அப்படின்னா, ஆ ஒரு நிபந்தனையோட நீங்க வைக்க தயாரா? நீட் விலக்கு பெற்று தான் நீங்கள் வைக்க தயாரா? அப்படின்ற என்னை என்னைய பார்த்து வைக்கிறாரு. அப்ப நீங்க பத்தொன்பது, இருபத்தி ஒண்ணு, இருபத்தி நான்கு ஆகிய பொதுத் தேர்தல்ல வந்து நீங்க காங்கிரஸோட வச்சீங்க. அப்போ அந்த காங்கிரஸோட நீங்க வந்து நிபந்தனைகள் வச்சீங்களா? மேகதாதுல நிபந்தனை வச்சீங்களா? காவிரி ந- நதிநீர் பகிர்வுல வந்து நீங்க நிபந்தனை வச்சீங்களா? முல்லை பெரியார் வந்து நூத்தி ஐம்பத்தி ரெண்டு அடி வந்து அதிகரிக்க சொல்லி உச்சநீதிமன்றம் நமக்கு வந்து சொல்லியிருக்கு. அதை வந்து நீங்க கேரளா அரசுக்கு நீங்க வலியுறுத்துனீங்களா? ஆக இந்த இந்த மாதிரியான குற்றச்சாட்டுகள் வந்து திமுக மேல எழுப்பு எழுப்புறாரு இபிஎஸ்.
அதாவது அதாவது ஒரு பதில் ஒரு விஷயம் நாங்க சொன்னோம், அதுக்கு நாங்க மறுத்து சொல்றோம் பாருங்க.
ம்.
இப்ப நீங்க ஒண்ணு சொன்னீங்களா, நாங்க ஒண்ணு சொல்றோம்னு ஒரு சொல்லதா தான் இருக்கே தவிர, நீங்க நதிநீர் பிரச்சனையாக இருக்கட்டும், இதுவாக இருக்கட்டும், ரீஜனலா இருக்கக்கூடிய ரெண்டு பக்கத்து பக்கத்து மாநிலங்களுக்கு இடையில இருக்கக்கூடிய பிரச்சனை இது.
ம், ம். ம்ஹ்ம்.
நாடுகளுக்கு இடையில் உண்டு, வேறு மாநிலங்களுக்கு இடையிலும் கூட உண்டு. அங்க ஆட்சிகள் மாறும், காட்சிகள் மாறும்.
ம்.
ஆனா பிரச்சனையை நல்லா புரிஞ்சுக்கங்க.
ம்.
ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய பாஜக என்பது ஒட்டுமொத்தமாக ஒரு நீட்டுங்கிற தேர்வை, சதியான தேர்வை கொண்டு வருது.
ம். ம்.
இந்த தேர்வினால நீங்க நல்லா புரிஞ்சுங்க, தண்ணி வரல, அதனால யாரும் செத்து போகல. ஆனா இதுவரைக்கும் இருபதுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் செத்து போனாங்க. சமீபத்துல கூட ஒரு பொண்ணு அந்த neet தேர்வு பயத்திலே செத்து போயிருக்காங்க.
ம்.
இன்னும் கூடுதலா வந்து என்ன நடந்துச்சு, இங்க ஜெகதீசன்கிற பையன் வந்து குரோம்பேட்டையில அவன் பையன் இறந்து போனான். பையன் இறந்து போன விரக்தியில அடுத்த நாள் அப்பா இறந்து போனார்.
ம், ம்.
இப்படிப்பட்ட கொடுமையெல்லாம் நிகழ்த்துகிற, கண் முன்னால சாவுகளை காட்டுகிற ஒரு கொடிய தேர்வு இது.
ம், ம்.
நிறுத்தி வைக்கணும்னா வைக்க முடியும். நான் என்ன கேட்கிறேன்னா, நீங்க நல்லா புரிஞ்சுக்கங்க, தண்ணி திறப்பது இதெல்லாம் வந்து அங்க இருக்கிற விவசாயிகள் இங்க இருக்கிற விவசாயிகள்னு அங்கங்க ஒரு பாலிடிக்ஸ் இருக்குது. அப்படிப்பட்ட பாலிடிக்ஸை நடத்துறதுக்கான இடம் வந்து தண்ணீர் பிரச்சனையில இருக்குது.
ம்ஹ்ம்.
ஆனா நீட்ல அப்படிப்பட்ட பிரச்சனை இல்லை.
ம்.
நல்லா புரிஞ்சுங்க, எழுபத்தேழு கல்லூரிகள் இங்க தமிழ்நாட்டுல மருத்துவக் கல்லூரிகள் இருக்கு, மிகச்சிறந்த மருத்துவ கட்டமைப்பு. தமிழ்நாட்டில் நாற்பத்தி ஆறு அரசு கல்லூரிகள் இருக்கு. இப்போ முப்பத்தி ஒன்று தான் நீங்க பிரைவேட் காலேஜஸ். பிரைவேட் காலேஜஸ்குள்ள நீங்க எப்படி வேணாலும் போங்க, அது நமக்கு பிரச்சனை கிடையாது. ஆனா அரசு கல்லூரியில் இருக்கக்கூடிய ரெண்டாயிரத்தி ஐயாயிரத்தி அறுநூறு இடங்கள் இருக்கு.
ம், ம்.
ஐயாயிரத்தி அறுநூறு இடங்கள்ல இங்க அரசு கல்வி படிச்சு போகிற பிள்ளைகளுக்கு இடம் வேணுங்கிறது தான் எங்களுடைய ப்ரிஃபரன்சஸ்.
ம், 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 ம்.
நீங்க அப்படி படிச்சாதான் அந்த பிள்ளைகள் வந்து அங்கிருந்து வந்து கிராமப்புறங்கள்ல தான் வாங்கின மார்க் அடிப்படையில போய் படிச்சுட்டு திரும்பி வந்ததுனாதான் தன்னுடைய கிராமத்துக்கு வேலை செய்யும்.
ம். ம், ம்.
நீங்க நீட்டு படிக்கும் போதே இருபது லட்சம் முப்பது லட்சத்தை படிச்சு கட்டி படிச்சதுக்கு அப்புறம் இன்னும் கூடுதலா லட்சங்களை கோடிகளாக மாற்றுவதற்கு முனைப்பு காட்டுவார்களா?
பொதுவா எதிர்க்கட்சிகள் தங்களுடைய குற்றச்சாட்டுகளை கூடுதலா என்ன சொல்றாங்க அப்படின்னா, பத்தொன்பது ஆண்டுகள் வந்து நீங்க மத்திய அமைச்சர்கள் வந்து இடம் பெற்றிருக்கீங்க, அப்போ கன்கரண்ட் லிஸ்ட்ல இருந்து மாநில பட்டியலுக்கு வந்து கொண்டு வரதுக்கான என்ன முன்னெடுப்புகள் எடுத்தீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி வைக்கிறாங்க.
அப்போ நாங்க அதாவது அரசு பத்தொன்பது ஆண்டுகள் கரங்க கன்கரன்ஸ் லிஸ்ட்ல இருந்து வருவதற்கு நீங்க எல்லா பிரச்சனையிலையும் தமிழ்நாட்டில் திமுக என்பது ஒரே நிலைப்பாட்டில் தான் இருக்குது.
ஆ. ம். ம்.
அது தொடர்ந்து எதிர்த்து கொண்டே தான் இருக்குது. அது எடுக்கிற வழிமுறைகள் வேணா கொஞ்சம் கொஞ்சம் மாறுபடலாம்.
ம், ம். ம்.
ஆனா நல்லா புரிஞ்சுக்கங்க, பாஜக மட்டுமல்ல காங்கிரசும் கடந்த காலங்களில் ஒரு ஒடுக்குமுறையைத்தான் செய்தது. ஆனா பாஜக அளவிற்கு கொடூரமான ஒடுக்குமுறையை யாரும் செய்யல.
ம், ம்.
இவ்வளவு இத்தனை பேர் செத்துருக்காங்க, நாங்க வந்து டேட்டாவை காட்டுறோம், இவ்வளவு பேர் உயிர் போயிருக்குது, இதனால் எத்தனை பேர் வந்து எவ்வளவு இடங்கள் தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மாணவர்கள், வறுமையில் பொருளாதாரத்தில் பின்தங்கிய மாணவர்கள் வர முடியலங்கிற டேட்டாவை காட்டுறோம், அரசு பள்ளி மாணவர்கள் வர முடியலைங்கிற டேட்டாவை காட்டுறோம்.
ம், ம். ம், ம்.
இவ்வளத்தையும் காட்டியதற்கு பிறகும் கல்லஞ்சக்காரன் இறங்குறானா பாருன்னு சொல்லி சொல்றது மாதிரி துளியளவும் அவர்களுடைய நெஞ்சிலிருந்து இரக்கம் பிறக்கவில்லை.
ம், ம்.
நீங்க வெறுமனே வந்து இது அந்த அரசு இந்த அரசு அப்படி பேசுறது இல்ல, பருப்பொருளாக உயிர்கள் போன போயிட்டுச்சுன்னு சொல்லியாச்சு.
ம், ம்.
நீங்க வந்து உணர்வு பூர்வமான விஷயம் இது. இது வந்து நம்மளுடைய நம்மளுடைய சொத்து. நான் சொன்னேன் இல்லையா, நாற்பத்தி ஆறு பொறியியல் நாற்பத்தி நான்கு பொறியியல் கல்லூரி ஐயாயிரத்தி அறுநூறு சீட்டுங்கிறது நம்மளுடைய சீட்டு.
ம், ம், ம்.
இதை பங்கு வைக்கிறதுக்கு அங்கிருந்து ஒரு தேர்வை சதித்தனமாக தீட்டி வேற ஒரு மாநிலத்து வேற மாநிலத்துக்காரன் வசதி படைத்தவன் இவர்கள்லாம் பைப் லைன்ல கிராஸ் ரூட்ல உள்ள வந்து படிக்க முடியும்னு ஒரு தேர்வை கொண்டு வந்தால் இது எவ்வளவு பெரிய சதி.
ம். ம், ம். ம், ம்.
நீங்க மற்ற விஷயத்தோட இதை ஒப்பிட்டு பார்க்காதீங்க. அதனால இந்த விஷயத்தில் திமுக அரசு தொடர்ந்து கன்சிஸ்டண்டா போராடுது.
ம். ம்.
நீங்க சட்ட ரீதியான போராட்டத்துக்கு இப்பதான் ஒரு வெற்றி கிடைச்சிருக்கு. இதே மாதிரியான போரா போராட்டத்துக்கு அடுத்த கட்டம் வெற்றி கிடைக்கும்.
ம், ம்.
ஆனா நீங்க எல்லாரும் ஒன்னா நிக்கணும்.
ஆனா இப்போ ம், வரக்கூடிய சட்டமன்ற தேர்தல்ல இது ஒரு பேக் ஃபயர் ஆவாதா டிஎம்கேவுக்கு? இப்போ எதிர்க்கட்சிகள் தொடர்ந்து தங்களுடைய கேள்வி கணைகளை வந்து எழுப்பிக்கிட்டே இருக்காங்க.
ஆ இப்ப நம்மளும் வந்து தேர்தல் வாக்குறுதியில அதீதமா நம்ம சொல்லிட்டோம். வந்து எங்களுக்கு ரகசியம் தெரியும். நாங்க வந்த உடனே விலக்கு பெற்றுருவோம். மாணவர்களுக்கு விடுதலை கிடைச்சிரும் அப்படின்ற மாதிரிலாம் நம்ம வந்து பிரச்சாரத்துல அதிகமா நம்ம சொல்லிட்டோம்.
ம்.
சோ அது இன்று வரைக்கும் நம்ம வந்து நிறைவேற்ற முடியாத ஒரு சூழ்நிலையில இப்ப மக்கள் வந்து பார்ப்பாங்க இல்லையா?
நான் மக்களுக்கு நான் அதை தான் சொல்றேன்.
பேக் ஃபயர் ஆகாதா? ம்.
பேக் ஃபயருங்கிற வார்த்தைக்கு என்ன பொருள்? இப்போ அவர்கள் என்ன சொன்னிய சொன்னார்களோ அவங்க நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், கான்ஸ்டியூஷன் மேல நம்பிக்கை வைத்திருந்தார்கள்.
ம்.
இந்த அரசு ஜனநாயக அரசு, இது மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு, மக்களுக்கான அரசு.
ம். ம்.
நீங்க இந்த கான்ஸ்டியூஷனை அது ஏற்றுக்கொண்டு நடக்கும்னு நம்பினாங்க.
ம். ம்.
அதன்படிதான் வந்து வழக்கு தொடுக்கப்பட்டது. ஆனா இவர்கள் வழக்கு சட்ட கான்ஸ்டியூஷன் எல்லாத்தையும் தூக்கி குப்பையில போட்டுச்சு. பாஜகவை பொறுத்தவரை எல்லாத்தையும். இப்போ அநீதி இழைத்த பாஜக, அதோடு கூட்டணியில் இருக்கக்கூடிய அல்லது கூட்டணி வைக்க போகிற, விசிபிளா இனிமேல் வைக்க போகிற அதிமுக, இவர்களை மக்கள் அங்கீகரிப்பார்களா?
ம். ஓ! ம். ம். ம்.
போராடி கொண்டிருக்கிற ஒரு அசுர பலத்தோடு நம்மளை ஒடுக்கி கொண்டிருக்கிற பாஜகவை ஆதரிப்பார்களா?
ம். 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 ம்.
அல்லது போராடிட்டு இருக்கிற வெற்றி பெறலைங்கிறது விஷயம்.
ம்.
நீங்க சொல்றது இன்னும் வெற்றி பெறல, வெற்றி பெறல, வெற்றிங்கிறது நம்ம கையில இல்லைங்க. முழுக்க முழுக்க நீங்க நல்லா புரிஞ்சுக்கங்க.
இல்ல சார், நம்ம பிரச்சாரங்கள்ல பேசப்பட்ட பேச்சுக்கள் அவையெல்லாம் வந்து ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கும் இல்லையா? இப்ப ஆ. ராசா அவர்கள் என்னென்னலாம் வந்து முன்னாள் முதலமைச்சரை பார்த்து பேசியதா இருக்கட்டும், neet விவகாரத்துல இன்னும் பல திமுகவோட முன்னணி நிர்வாகிகள்லாம் இபிஎஸ் மீது தொடுத்த அந்த தாக்குதல் இருக்கு இல்லையா சார்?
ம். சரி, முதுகெலும்பில்லாத பொம்மை முதலமைச்சர் அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தையை இபிஎஸ் முதல்வரை குறித்து பேசுறாரு.
ம். ம்.
இந்த வார்த்தையை மக்கள்கிட்ட போய் கேட்போம்.
ம்.
யார் உண்மையிலேயே முதுகெலும்பெற்ற, யார் உண்மையிலேயே குனிந்து டேபிளுக்கு அடியில உருண்டு சென்று அதிகாரத்தை பிடித்த, அதிகாரத்திற்காக எதையும் சமரசம் செய்து கொள்ள தயாராக இருக்கிற நபர் யார்?
ம். ம்ஹ்ம்.
தமிழ்நாட்டின் உரிமைகளை எல்லாம் கேட்ட உடனேயே கையெழுத்து போட்டு கொடுத்து தமிழ்நாட்டை பின்னுக்கு தள்ளியவர்கள் யார்?
ம்ஹ்ம்.
பிற மாநிலத்தவர்கள் எந்த தங்கு தடையும் இல்லாமல் இங்கே வந்து தமிழ் தெரியாமலேயே வேலைக்கு வரலாம் அப்படின்னு சட்டங்களுக்கு கையெழுத்து போட்டு கொடுத்தவர்கள் யார்?
ம். ம்ஹ்ம்.
இந்த கேள்வியெல்லாம் கேட்போம், மக்களுக்கு தெரியும்.
ம்ஹ்ம்.
சரிங்களா? போர்க்குணத்தோடு போராடி கொண்டிருக்கிற ஒரு அரசையும் கவுந்து கிடந்து உருண்டு சென்று இன்னும் இன்னும் எந்திக்கவே இல்லை.
இப்ப நீங்க சொல்றீங்க, மக்கள் பிரச்சனைக்கு போராட மாட்டேங்கிறாங்க, குரல் கொடுக்க மாட்டேங்கிறாங்கன்னு சொல்லி. இப்ப நேற்றைய தினமும் சரி, இன்றைய தினமும் சரி, அ கருப்பு சட்டை அணிந்து வந்து அதிமுகவுடைய உறுப்பினர்கள் எங்களுக்கு பேச நேரம் குடுங்க. நாங்க சில கவன ஈர்ப்பு தீர்மானம் கொண்டு வரோம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அது வந்து இந்த அரசு மறுக்குது.
நீங்க நீங்க முதல்ல புரிஞ்சுக்கங்க, நேரம் இல்லாத நேரத்தில் கேட்டார்கள் ஒன்று.
ம். ம். ம்.
இன்னொன்னு, இந்த துப்பாக்கி சூடு, தூத்துக்குடி துப்பாக்கி சூடு நடந்துச்சுல, அந்த நேரத்துல திமுக இதுக்கு கேட்டு கேள்வி கேட்ட போது கூட நீங்கள் கேஸ் வந்து அங்க இருக்கும்போது, சுப்ரீம் கோர்ட்ல இருக்கும்போது பேசக்கூடாதுன்னு சொல்லி தடுத்து நிறுத்தியவர்கள். இப்ப ரெண்டு காரணத்தை புரிஞ்சுக்கங்க. இவர்களுக்கு நோக்கம் வந்து மக்களுக்கு எதையோ நல்லது செஞ்சிடணும்ல, இதை மூலமா ஒரு பொலிட்டிசைஸ் பண்ணணும்.
ம், ம்.
நீங்க யார் அந்த சாருன்னு சொல்லி கேவலமான ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொண்டு வந்து கருப்பு பேட்ச் அணிஞ்சிட்டு வந்தவங்க தான் இவங்க.
ம்ஹ்ம். ம். ம்,
இந்த யார் இந்த சாருங்கிற கேள்வி யார்கிட்ட கேட்கணும்? ஆர் என் ரவி கிட்ட கேட்கணும். நீங்க ஏன் துணை முதல் துணை வேந்தரை நியமிக்கவில்லை? ஆறு பல்கலைக்கழகங்களுக்கு பொறுப்பு உங்களுடையது தானே. இந்த கேள்வி அவர்கிட்ட கேட்கறத விட்டுவிட்டு பிரச்சனை நடந்ததற்கு பிறகு அரசு மேல கையை காட்டி ஒரு வளாகங்க. நான் என்ன கேட்கிறேன், ஒரு ஸ்ரீமதினு ஒரு பொண்ணு தற்கொலை, ஒரு ஒரு மர்ம மரணம் நடந்துச்சா, அப்போ மக்கள் கொந்தளிச்சு போய் ஒரு தனியார் கல்லூரின்னு சொன்ன பள்ளின்னு சொன்னா அதை அடிச்சு உடைச்சாங்கல்ல.
பள்ளியில வந்து ம், ம், ம்.
அப்ப நிர்வாகத்தை சேர்ந்தவர்கள் பொறுப்பேற்க வேண்டிய ஒரு நிர்பந்தம் வருது இல்ல. இந்த நிர்வாகம் யார் கையில இருந்துச்சு? ஒண்ணு. இன்னொன்னு, இந்த நிர்வாகத்தை சீர்கெட வைத்தது யார்? இப்ப நேத்து வந்த தீர்ப்பு அதுதானே சொல்லுது, அதுதானே சொல்லுது.
தீர்ப்புல தான் வந்து ஆமா, ஆமா. ம், ம்.
அப்போ முழுக்க முழுக்க ரெஸ்பான்சிபிலிட்டி யார் பொறுப்புதாரியோ அந்த பொறுப்புதாரியை விட்டுட்டு திசை திருப்புகிற வேலையை இவர்கள் செஞ்சாங்க.
ம். ம்.
அப்ப அதே மாதிரியான திசை திருப்புதல் தான் இன்னைக்கு இந்த நீட்டு தேர்வை தராம, அதாவது ரத்து செய்வதற்கு எங்களுக்கு மட்டும் விடுப்பு கொடுத்துருங்க, இதுல என்ன பிரச்சனை இருக்கு உங்களுக்கு? அவரவர் கல்விங்கிறது அவரவர் மாநில உரிமைங்க.
ம்.
உங்கள்கிட்ட என்ன இருக்கு அப்படின்னு சொன்னா கை காட்டலாம், இப்படி இப்படி பண்ணுங்க அப்படின்னு. நீங்கள் எங்களுடைய உரிமைகளை கை வைத்து அழுத்துகிற உரிமை உங்களுக்கு கிடையாது.
இது சம்பந்தமா திரு அண்ணாமலை அவர்களும் கூட இப்போது ஒரு தற்சமயமா ஒரு சற்று முன்னதாக ஒரு அறிக்கையை விட்டிருந்தாரு எக்ஸ் தளத்துல. இது வந்து உச்சநீதிமன்றமே சொல்லிடுச்சு, நாடு முழுக்க வந்து நுழைவுத் தேர்வு வந்து கட்டாயமாக ஆக்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லி. இதுக்கப்புறம் நீங்க என்ன வந்து சட்டப்பேரவையில தீர்மானம் நிறைவேற்றேன், போராட்டம் நடத்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கீங்க.
இந்த நுழைவுத் தேர்வுங்கிறதே ஒரு சதி.
முடிஞ் ம். ம்.
இத முதல் முன்கூட்டியே தெரிஞ்சதுனால இந்த இந்த
ம். இல்ல முடிச்சிடுறேன் வாதத்தை. அவரு இந்த கேள்வியை முன்வைக்கிறாரு. நீங்க வந்து சட்ட போராட்டம் தான் பண்ணணும் அப்படின்ற ஒரு விஷயத்த அவர் சொல்றாரு. மேலும் நீங்க எதுக்கு சட்ட போராட்டம் பண்றீங்க அப்படின்னா, டாஸ்மாக் இடி வழக்குக்கு நீங்க வந்து தடை வேணும்னா நீங்க வந்து சட்ட போராட்டம் பண்றீங்க.
அதாவது ம்
அதே போல உங்களுக்கு ஏதேனும் வந்து ஒரு கள்ளச்சாராய மரணம் இதுக்கு வந்து தடை வேணும் அப்படின்னா நீங்க வந்து விசாரணை தடை வேணும்னா நீங்க வந்து நீதிமன்றத்தை அணுகுறீங்க அப்படின்னு சொல்லி தங்க சுய லாபத்துக்காகத்தான் வந்து நீங்க அணுகுறீங்களே தவிர மக்களுடைய பிரச்சனைக்கு அணுக மாட்டேங்கன்னு சொல்லி அண்ணாமலை அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்.
இல்ல இல்ல இந்த இந்த இல்ல இந்த விவகாரத்துல கோர்ட்ல கேஸ் இருக்கா இல்லையா?
இருக்கு.
இருக்குல்ல. சட்ட போராட்டம் நடந்துகிட்டு தானே இருக்கு. சட்ட போராட்டம் என்ன, கேஸை கொடுத்தாச்சு, போராடிக்கிட்டு தான் இருக்குது.
ம்.
நீதிமன்றம் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறது அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு சோகமான விஷயம்.
ம்.
நல்லா புரிஞ்சுக்கங்க. நீதித்துறையிலிருந்து இது தேர்தல் ஆணையம் முதற்கொண்டு எல்லாவற்றிலும் அவர்கள் கட்டுப்பாடு இருக்கிறது.
ம். ம்.
அதுல மாற்றுக்கிறதே இல்லை.
ம். சார், நேத்து நம்ம வந்து எல்லாரும் வரவேற்றோம், ஜனநாயகத்தை வந்து நிலைநிறுத்த நிலைநிறுத்தக்கூடிய ஒரு தீர்வுன்னு சொன்னோம்.
ஆஹ் அதுதான் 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 சொல்றேன்.
ம்.
இது வந்து ஒரு உள் முரண்பாடு அவர்களுக்குள்ளே.
ம். எலக்டோரல் பாண்டுக்கு இதே சந்திரசூட் அவர்களை நீங்களாம் இடதுசாரி சிந்தனை கொண்டெல்லாம் எவ்வளவு விமர்சனம் பண்ணீங்க. அதே சந்திரசூட் தலைமையில எலக்டோரல் பாண்டு தான் வந்து வெளிப்படை தன்மையோட இருக்கணும்னு சொல்லி அறிவிப்பு செஞ்சாங்க.
எதெல்லாம் வலிக்காத விஷயமோ அதையெல்லாம் அவர்கள் கொடுப்பார்கள்.
ம்.
நீங்க அதே இது வந்து இது மசூதி சரி ராமர் கோயில் கட்டுகிற விவகாரத்தில் சந்திரசூட் என்ன பதில் சொன்னார்?
சம் ம்.
அதற்கு தனக்கு அந்த அந்த அறிவிப்பு
இல்ல உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணு ச- ச- நாடாளுமன்றத்தில் இயற்றப்பட்ட சட்டம், அந்த நாற்பத்தி ஏழுக்கு பிறகு உண்டான அந்த கட்டமைப்பு, அஹ், ச- பாபர் மசூதி தவிர்த்து அப்படின்ற ஒரு சட்டத்தை தான் நம்ம இயற்றணும் ஒண்ணு.
ம். ம். ம்.
அதே நீதிமன்றம் சஞ்சீவ் கண்ணா அவர்கள் தலைமையேற்ற பிறகு அஹ், சம்பல் மாவட்டத்தில் நடந்த அந்த பள்ளிவாசலினுடைய அந்த வன்முறைக்கு பிறகு அவர் ஒரு தடை விதித்தார்.
ம்.
இது வந்து அஹ், ஆராய்ச்சி ஈடுபடுத்தக்கூடாது, நம்ம வந்து சட்டம் இருக்கு, நாங்க முடிவெடுப்போம்னு சொல்லி தடையும் போட்டார்.
ம்.
இதே நீதிமன்றம் தான்.
அதைத்தான் சொல்றேன். அப்போ ஒரு நீதிமன்றத்துக்குள்ளே இந்த முரண்பாடுகள் இருக்கு. இன்னொன்னு ஒரு நீதிபதி கிட்டேயே முரண்பாடு இருக்கு. நான் அதான் சொல்றேன், நீதிமன்றம் முழுவதுமாக அதாவது அவங்க கைக்கு போகல. சில விஷயங்களில் ஒரு ஒரு சில மாதிரி இந்த ஆறு எக்ஸப்ஷனலா நடக்கிறது எல்லாத்தையும் நேற்று நடந்தது வந்து உண்மையிலே எக்ஸப்ஷனல் தான்.
எக்ஸெப்ஷனலா சொல்றீங்களா? ஓ. ஓ.
நமக்கு வந்து என்ன ஒண்ணுன்னா இன்னும் கொஞ்சோண்டு இந்த இந்த சப்ஜெக்டுக்கு உயிர் இருக்கு, நீதித்துறைக்கு உயிர் இருக்குங்கிறதுக்கான ஒரு அடையாளமா இதை நம்ம எடுத்துக்கலாமே தவிர, ஆனா கட்டுப்பாடு யார் கையில் இருக்குது?
ம். ஓ. ம், ம். ம், ம்.
நீங்க இல்லைன்னா பாதிப்பை ஏற்படுத்தியவர்கள் கைக்கே வந்து அந்த கோயில் இடத்த ஒப்படைப்பேன்னு சொல்ற ஒரு ஒரு அதாவது மைனர் குஞ்சு கைக்கே வந்து கல்யாணம் முடிச்சு வைக்கிற மாதிரியான வேலை தானே இது. இது கட்ட பஞ்சாயத்தை விட மோசமான பஞ்சாயத்து இல்லையா?
ம், ம். ம், ம், ம்.
இதைத்தான் செஞ்சு வச்சாங்க. அதனால நீதிமன்றத்தின் நீதித்துறையின் லட்சணம் என்னன்னு நம்ம புரியும். இதை வச்சுக்கிட்டு நீங்க நீதிமன்றம் போக வேண்டியதானேன்னு கேட்பதோ, ஏற்கனவே வழக்கு நீதிமன்றத்தில் இருக்கும்போது இதை கேட்பதோ வந்து எவ்வளவு பெரிய அறிவாளித்தனம்னு நமக்கு தெரியல.
ம், ம். ம், ம், ம்.
அதனால இந்த அண்ணாமலையை பொறுத்தவரையிலும் அவருடைய பதவியை பாதுகாத்துக் கொள்வதற்கு, அவருடைய நிலையை தக்க வைத்துக் கொள்வதற்கு தகுதியற்ற நபர், சரிங்களா?
ம்ஹ்ம்.
அவர் அதனால அவருடைய பேச்சுக்கள் என்பது மக்களுக்கு விரோதமானது.
ம்ஹ்ம்.
நல்லா புரிஞ்சுக்கங்க. தமிழ்நாட்டு மக்களுக்கு எதுவோ, நீங்க ஒவ்வொரு ஊர்லயும் அந்தந்த ஊருக்கான போராட்டத்தை வந்து அந்தந்த பாஜக எடுக்கும். இங்க இருக்கக்கூடிய மக்கள் நீட் வேண்டாம்னு சொல்றாங்க. அவர்களுடைய உணர்வு நிலை அதுவா இருக்குது. நீங்க உண்மையிலேயே பாஜக என்ன பண்ணணும், ஒன்றியத்துல சொல்லி எங்க நாட்டுக்கு எங்க மாநிலத்துக்கு இது பிரச்சனை, எங்களுடைய கல்வி உரிமையை நீங்கள் கை வைக்காதீர்கள்னு நீங்க போராடி இருக்கணும், அல்லது உங்களுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி இருக்கணும்.
ம். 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 ம், ம்.
அதுக்கெல்லாம் த திராணியோ தெம்போ இல்லாத அண்ணாமலை இப்படி போராடுகிற ஒரு அரசை பார்த்து கேலி செய்கிறார், க இது பண்றாருங்கிறத நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது.
ம், ம். ஓகே. நிச்சயமா. அ இறுதியான ஒரே ஒரு விவகாரம். இப்போ இந்த தொடர்ந்து மாணவர்களுடைய மரணங்களும் ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. இதுவும் வந்து செய்திகள்ல வந்து ஒரு அதிரவி அதிர்விக்கக்கூடிய ஒரு விஷயமா தான் இருக்கு. ஸோ இந்த மரணங்கள் அ சம்பந்தமாக உங்களுடைய பார்வை, அ இந்த மரணங்களுக்கு யார் ரெஸ்பான்சிபிலிட்டி எடுப்பாங்க?
கண்டிப்பா யார் நீட்டு வேண்டும் என்று சொல்கிறார்களோ அவர்கள் தான் ரெஸ்பான்சிபிள். நீங்க வந்து நீட்டினால் வந்து மிக அதிகமான மாணவர்கள் வாய்ப்பு பெற்றிருக்கிறார்கள் நாக்கூசாம சொல்லியிருக்கிறாரே அண்ணாமலை.
ம்.
அண்ணாமலை இருக்கக்கூடிய பாஜகவின் நிலைப்பாடு என்ன? மூர்க்கத்தனமா நான் இதை இம்ப்ளிமெண்ட் பண்ணுவேன்னு சொல்லிக்கிட்டு இத்தனை உயிர்கள் சாகும் போது இருந்துகிட்டு திமுகவை பார்த்து நீங்க தான் சொன்னீங்களே ரகசியம், உங்களுக்கு ரகசியம் தெரிகிறதுங்கிறது விஷயம் இல்லை, எங்களுக்கு நம்பிக்கை இருந்தது. நான் மறுபடியும் மறுபடியும் சொல்றேன், இந்த நயவஞ்சகர்கள் இருக்காங்க இல்லையா, இத்தனை உயிர்கள் போகும்போதும் உட்கார்ந்து மென்மையாக ரசித்துக் கொண்டிருக்கிறார்கள். நான் உண்மையிலே சொல்றேன், கடுமையான விமர்சனமா இருக்கலாம், ரத்த வெறி பிடித்தவர்களால் மட்டும்தான் இவ்வளவு நயமாக. நீங்க நல்லா புரிஞ்சுக்கங்க, டுவெல்த்து படிக்கிறதுல இந்த நீட்டுக்கு வரணுங்கிறதுக்காக, அதாவது டாக்டர் ஆகணுங்கிறதுக்கான மென்டாலிட்டியில் இருக்க பிள்ளைங்க மேக்சிமம் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கிளாஸ், அதாவது குரூப்லையும் ஃபர்ஸ்ட் குரூப்பு, படிக்கிறதுலையும் சிறந்த சிறந்து படிக்கக்கூடிய பிள்ளைகள் தான் அங்கே வரப்போகுது.
ம். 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 ம்.
முப்பத்தஞ்சு இக்கெல்லாம் எடுக்கக்கூடிய இல்லை முப்பத்தஞ்சு ஒட்டி எடுக்கக்கூடிய பிள்ளைகள் அதுக்கு இல்லை. அப்போ என்ன அர்த்தம், அதோட பொருள் என்னன்னா, நாம் அந்த சமூகத்திலிருந்து பொறுக்கி பொறுக்கி தேர்ந்தெடுக்கப்பட்ட குழந்தைங்க.
ம். ம்.
அதுக்கு அது வந்து பனிரெண்டு வருஷம் படிச்ச அந்த படிப்பை விட்டுட்டு அது இங்க இருக்கக்கூடிய பள்ளி பள்ளி கல்வித்துறை உருவாக்கிய பாட பாடத்திட்டத்துல படிச்சுட்டு சிபிஎஸ்சி திட்டத்துல ப வந்து எழுதுன்னு சொன்னா எவ்வளவு பெரிய இது.
ம். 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 ம்.
நீங்க அதான் பறக்கிற ஒரு பறவையை பிடிச்சி நீ ஓட்டப்பந்தயத்துல வா, நீ ரோடு ரன்னர் ரோடுன்னு சண்டைக்கு போடுன்னு சொல்ற மாதிரியான ஒரு தப்பு, சரிங்களா? ஒவ்வொரு ஒவ்வொரு பாடத்திட்டத்துக்கும் ஒரு பொட்டன்ஷியல் இருக்கு.
இல்ல, இந்த புரிதலோட நம்மளுடைய நாட்டு மக்கள் பார்ப்பாங்களா இந்த விவகாரத்தை?
அதுதான் இந்த விவகாரத்தை அப்படிதான் பார்க்கணும். இவங்க எவ்வளவு நயவஞ்சகமாக, இன்னொன்னு சொல்றாங்க, ஆயிரத்தி முந்நூறு பள்ளி ஆயிரத்தி இருநூறு பள்ளிகள் தான் சிபிஎஸ்சி பள்ளிகளே தமிழ்நாட்டில் இருக்குது.
ம். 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 ம்.
இதுல படிச்சு வர்ற குழந்தைகளோட எண்ணிக்கை இருபத்தையாயிரமோ என்னமோ தான், சொற்பந்தான்.
சொற்பம் தான்.
நீங்க அதே இது முப்பத்தி எட்டாயிரம் பள்ளிகள் அரசு பள்ளிகள் இருக்குது.
ம். ம்.
இந்த அரசு பள்ளியில இருந்து இத்தனை ஐம்பத்தெட்டாயிரம் பள்ளிகள், அதுல மெட்ரிக் பள்ளிகள் அரசு தமிழ் தமிழ்நாட்டு அரசினுடைய கல்விக் கொள்கையில தான் இயங்குது. அது இங்கிலீஷ் மீடியம் தானே தவிர நம்மளுடைய சமச்சீர் கல்வி தான் அவங்களுக்கும் பாடம்.
ம். தமிழ்நாடு அரசோட சிலபஸ் தான். ம். ம்.
அப்போ இத்தனை ஐம்பத்தெட்டாயிரம் பள்ளிகள், அது ஒரு ரெண்டாயிரம் பள்ளியை தவிர்த்துட்டீங்கன்னா ஐம்பத்தாறாயிரம் பள்ளிகள் தமிழ்நாட்டில் நீங்க மாநில பாடத்திட்டத்தில் இருக்கும்போது கொஞ்சம் கூட கூசாமல் எங்களுடைய பாடத்திட்டத்துக்கு தான் நாங்க வைப்போம் இந்த தேர்வை, இதை தாண்டி குதிச்சுட்டு வா அப்படின்னு சொல்றது எவ்வளவு பெரிய சதி.
ம். ம்.
இந்த சதியை வடக்கு இருந்துகிட்டு தமிழன் செத்தா பரவாயில்ல அப்படின்னு சொல்லி ஒருத்தன் அங்கிருந்து சட்டம் போடுறான்னா அவன் மேல நம்ம கோவப்படலாம், அது வேற விஷயம், அவன் எதிரி.
ம். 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 ம்.
ஆனா நீ இங்க தமிழன்னு பிறந்துட்டு கர்நாடகாவுக்கு போனா கன்னடத்துல பேசி நான் வந்து கர்நாடகா கன்னடிகான்னு பேசுறதும், தமிழ்நாட்டுக்கு வந்துட்டா தமிழன்னு பேசி மாற தட்டுறதும் பண்ணிட்டு இப்படி சாவில் குளிர்காய்கிற ஒரு கூட்டத்தை நாம் எப்படி மன்னிப்பது?
ம். கன்னடிகா. ம். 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 ம்.
இதுக்கு பல்லக்கு தூக்குகிற பழனிசாமியை நாம் எப்படி மன்னிப்பது?
ம். ம்.
இவர்களுக்கு முதல்ல நான் என்ன கேட்கிறேன், பொம்மை முதுகெலும்பற்றவன் கேள்வி கேட்கிற தகுதி முதல்ல முதுக தட் தொட்டு பார்த்துட்டு தனக்கு முதுகெலும்பு இருக்கிறதா, நான் மண்புழுவாக மாறி எத்தனை வருடங்கள் ஆகி போனதுன்னு எண்ணி பார்த்துக்கணும் இந்த எடப்பாடி பழனிசாமி.
ஓகே சார், நிச்சயமா இந்த நீட்டினுடைய விவகாரத்துல அனைத்து கட்சி கூட்டம் சம்பந்தமாக தமிழக அரசு எடுக்கக்கூடிய அந்த சட்ட போராட்டமாக இருக்கட்டும், தார்மீக போராட்டமாக இருக்கட்டும், இது சம்பந்தமான பின்னணி அரசியலை வந்து எங்க நேயர்களுக்கு பகிர்ந்தமைக்கு மிக நன்றி.
ம். நன்றி.
நமது இ தமிழ் நியூஸ் சேனலில் உங்களது பொருட்களை வெறும் ஐநூறு ரூபாயில் விளம்பரம் செய்ய வேண்டுமா? தொடர்புக்கு ஏழு எட்டு பூஜ்ஜியம் ஆறு ஒன்பது நான்கு இரண்டு இரண்டு ஏழு ஐந்தை தொடர்பு கொள்ளுங்கள்.